யாழ்ப்பாணம் சுருவிலை பிறப்பிடமாகவும் மீசாலை வடக்கு புத்தூர் சந்தியை வதிவிடமாகவும் கொண்ட மகேஸ்வரி அருணாசலம் அவர்கள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை கஜவல்லி அம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், மயில்வாகனம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற இளைப்பாறிய உப அதிபர் சாவகச்சேரி இந்து கல்லூரி அருணாசலம் அவர்களின் பாசமிகு மனைவியும், ராதா, ராஜ், பாரத், ராஜி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற சரோஜினி தேவி மற்றும் பரமேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற பொன்னம்பலம் அவர்களது பாசமிகு மைத்துனியும், கமலநாதன், நரேந்திரன், ஜெயராணி, சுகந்தினி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், ஷஹானா, ஆகாஷ், தேனுகா, சங்கீத், சந்தோஷ், மயூரா, மித்ரா, சாரங்கா, சுதிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று பிற்பகல் ஒரு மணி அளவில் அன்னாரது இல்லத்திலே நடைபெற்று பின்னர் வேம்புராய் இந்து மயானத்தில் பூதவிடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மகள் ராதா ஒன்பது நான்கு ஏழு ஒன்று எட்டு மூன்று ஐந்து ஒன்று ஆறு நான்கு மூன்று, மகன் ராஜ் ஒன்று நான்கு ஒன்று ஆறு இரண்டு ஒன்பது ஏழு எட்டு மூன்று ஒன்பது ஒன்பது, ஒன்று ஆறு நான்கு ஏழு எட்டு இரண்டு எட்டு ஐந்து ஆறு ஒன்பது நான்கு, மகன் பாரத் ஒன்று ஆறு நான்கு ஏழு ஆறு மூன்று எட்டு ஒன்று ஏழு நான்கு இரண்டு, மகள் ராஜி நான்கு நான்கு ஏழு எட்டு ஒன்பது நான்கு ஏழு நான்கு மூன்று இரண்டு இரண்டு எட்டு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்கள் அறிவித்தல் சமூகம் சேனலில் இலவசமாக பதிவிடப்படுகின்றது. அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.